உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் டொவேலன் என்று சொல்லக்கூடிய ஒரு எல்லை, அதாவது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதி. ஸோ இந்த எல்லை பகுதியில் தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புகள் நின்றுருக்கிறாங்க. உள்ளே போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ரத்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு எலைட் பிரிவு இன்னைக்கு ஹிஸ்புல்லா கையில் இருக்குது. அந்த எலைட் பிரிவில் கிட்டத்தட்ட 10,000 இருந்து 20,000 துருப்புக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் லெபனானுடைய எல்லையிலிருந்து இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேலே பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் பல நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. சில நபர்களை விமானம் வழியாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில் தான் இன்னைக்கு லெபனானுக்குள்ள இஸ்ரேல் உள்ள நுழையணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள உள்ள நுழையக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உள்ள நுழைஞ்சு பல்வேறு கட்டுமானங்களை அழிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்படி நுழைந்ததன் சில வெளிப்பாடுகள் இன்னைக்கு உருவாயிருக்கு. அதில் 3 இடங்கள், குறிப்பாக ஹைஃபா, கிரியாட் மோனாட், திபேரியஸ் என்று சொல்லக்கூடிய 3 இடங்கள் மேலே சரமாரியாக ராக்கெட் வீச்சுகளை ஏற்படுத்தி இன்னைக்கு பெரிய கட்டுமானங்களை எல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அப்ப ஹிஸ்புல்லா எந்த விதத்திலும் மோயல தனது போருடைய இந்த விஷயத்துல. இன்னொரு பக்கம் யெமனுடைய ஹூதிகள் 2 தினங்களாக பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவுடைய வான்படை போர் விமானங்கள் எல்லாமே யெமனுடைய ஹுடைடா, சாதா போன்ற இடங்கள்ல பெரிய தாக்குதல் ஏற்படுத்தி நிலப்பகுதிகள் மற்றும் கட்டுமானங்கள், இராணுவ இருப்பிடங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால வந்து யெமனுடைய ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் வீழ்ந்துருவாங்க, பின்தங்கிடுவாங்க நினைக்கக்கூடிய அந்த வேளையில இன்றைய தினம் ஒரு தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக டெல் அவிவ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பால்மரிச் என்று சொல்லக்கூடிய விமானத்தளம் ஏர்பேஸ், இந்த ஏர்பேஸ் மேலே மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்கிற செய்தி வருது. அப்போ ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய போராளிகள் எந்த விதத்திலும் ஓயலை, தொடர்ந்து அவர்களுடைய தாக்குதலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து இந்த விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் ஆரம்ப காலகட்டங்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தார். இன்னைக்கு முழுக்க முழுக்க லெபனானுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. இன்றைய தேதியில் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். என்னன்னா, இனிமேல் இஸ்ரேலுக்கு எந்தவித வெப்பனையும் நாங்கள் சப்ளை செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அதிரடியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் கொடுத்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் தொடர்ந்து அமெரிக்காவுடைய உதவிகள் இஸ்ரேலுக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஆனால் வெளிப்புறத்தில் இந்த போர் நிற்க வேண்டும், லெபனான் கூட போர் இருக்கக்கூடாது, கிட்டத்தட்ட $157 மில்லியன் உதவி பொருட்கள், மனிதாபிமான பொருட்களை எல்லாம் நாங்கள் லெபனானுக்கு கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை இன்னைக்கு அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடனுடைய நிர்வாகம் வெளியிட்டிருக்கு. ஆனால் மறுபக்கம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் பல்வேறு போலியான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்கிறார். குறிப்பாக நான் ஆட்சிக்கு வந்தால் ஈரான் மேலே இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்குவேன், குறிப்பாக நான் வடகொரியா மற்றும் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளோடு நட்புறவுல இருப்பேன், அவங்கள எதிரிகளை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு போலியான வாக்குறுதியை கொடுத்து இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் தனது வாக்கை ஈட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாரு. ஸோ இதே வாய் தான் கடந்த வாரம் என்ன சொல்லுச்சுன்னா, ஈரானில் இருக்கக்கூடிய நபர்கள் IRGC ராணுவம் எல்லாமே ஒரு தீவிரவாத இராணுவம், இவர்களை என்னை வந்து கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை முன்வைத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஹமாஸை குறித்த அண்மையான ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாமே வெளியேற்றி மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை செய்வதற்கான வேலையை இஸ்ரேலுடைய துருப்புக்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னேன்ல. ஸோ இந்த வேலையில் தான் இன்னைக்கு ஹமாஸ் படை அங்கே உள்ள போய் பல்வேறு தாக்குதலில் ஈடுபட்டிருக்கு. சமீபமாக அதில் இஸ்ரேலை சார்ந்த மெர்கவா டேங்குகளை உடைச்சிருக்கு, D9 புல்டோசரை உடைச்சிருக்கு, அதே போல பாபி ட்ராப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுதத்தை உடைச்சிருக்கு, ஸ்னீப்பர் ஷாட் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கியின் வழியாக பல்வேறு துருப்புகளை சுற்றிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. இதே வேளையில் மற்றொரு போராளி குழுக்களாக இருக்கக்கூடிய பலஸ்தீன விடுதலை ஜிஹாத் அமைப்பு என்ன பண்ணியிருக்குன்னா, டெல்லவியை நோக்கி M9 என்று சொல்லக்கூடிய மிசைல்களை இஸ்ரேல் மேலே அனுப்பி பெரிய தாக்குதலில் ஈடுபட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பல்வேறு ஜிகாத் அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து இஸ்ரேலுடைய சின்பட் என்று சொல்லக்கூடிய உளவு பிரிவுடைய முக்கிய தலைவருடைய விவரங்கள் மற்றும் அவருடைய கணினி மற்றும் பல்வேறு தகவல்கள் எல்லாத்தையும் ஹேக் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ நிச்சயமாக இவர்களுடைய போராட்ட யுக்திகள் எல்லாமே ஒரு இன்ச்சு கூட இஸ்ரேல் முன்னோக்கி இங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்களோட சண்டை செய்வதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த போரை அணுகிட்டு இருக்கு. இந்த போருடைய இலக்கு என்னன்னா, ஓராண்டுகளில் இவர்களுக்கு கிடைத்த பெரிய வெற்றி எதுன்னா நிச்சயமாக இனப்படுகொலை ஒன்றே ஒரு பெரிய வெற்றியாக காணப்பட்டிருக்கு. இந்த இனப்படுகொலை வழியாக இந்த நிலத்தை சுத்திகரிப்பு செய்து இனப்படுகொலையின் வழியாக இந்த நிலத்தை தன் கைவசப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது வழியாக மத அடிப்படையில் இங்கே ஒரு ஆலயத்தை அமைத்து அங்கு பெரிய ஒரு வழிபாட்டையும் ஒரு மத சிந்தனையும் உருவாக்கணும் அப்படிங்கிற நிலையிலையும் மற்றும் பொருளாதார ரீதியான பல்வேறு விஷயங்களை சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடூரமான ஒரு மிருகத்தை போன்று இன்னைக்கு மக்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறார். பாகிஸ்தான் அண்மை காலமாக ஒரு நிலையல்லாத அரசை நோக்கி போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசுக்கும் மற்றும் எதிர்கட்சிக்கும் மத்தியில் சண்டை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இம்ரான் கான் இடையில கைது செய்யப்பட்டு சிறைக்கு தள்ளப்பட்டார் என்ற பல்வேறு சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய வேளையில இதற்கு பின்னாடி அமெரிக்காவுடைய CIA இருந்து தான் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற பல செய்திகளை பார்க்க முடியுது. பாகிஸ்தான் என்றாலே ஒரு பதற்றம் ஏன் உருவாகுது? பாகிஸ்தான்னாலே ஒரு கிரிக்கெட்ல கூட ஒரு விளையாட முடியாத சூழல் ஏன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை பதுங்கி இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், இந்த தீவிரவாதிகளை அமெரிக்காவோ அல்லது மேற்குலகமோ ஏதோ ஒரு வகையில உருவாக்கி இருக்கு. அந்த இடத்துல அழிக்க முடியாத அல்லது தவிர்க்க முடியாத ஒரு பெரிய தீய சக்தியாக தீவிரவாதம் உருவாயிருக்கு. ஸோ அதனால தான் இன்னைக்கு கிரிக்கெட் பிளேயர்கள் கூட போய் பாகிஸ்தானில் கிரிக்கெட் விளையாட யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவு மாசத்துக்கு ஒன்று இன்னைக்கு போனாலும் முன்னால வருஷத்துக்கு ஒன்று, இப்போலாம் மாசத்துக்கு ஒரு குண்டு வெடிப்பு அசால்ட்டாக நடக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் பாகிஸ்தான் கராச்சியில் இருக்கக்கூடிய ஒரு இடம், பாகிஸ்தானுடைய கராச்சி விமான நிலையத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெரிய வெடிப்பு நடந்திருக்கு. இதில் பாதுகாப்பு வீரர்களுடைய வாகனங்கள் 3 எரிஞ்சிருக்கு. அது இல்லாமல் பல்வேறு உயிரிழப்புகள் நடந்திருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருது. ஸோ கராச்சி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான இடம் என்பதை தாண்டி பல்வேறு முக்கிய தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் காணப்படுது. ஸோ இந்த உயிரிழப்புகள் சம்பந்தமான தகவல்கள் வரல, இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஏன் நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் ஒரு குழப்பமான சூழலில் தான் இருக்குது. ஸோ இந்த வேலையில் தான் தலிபான்கள் இருக்காங்களா ஆப்கானிஸ்தானில், அவர்கள் இதை வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இது வந்து நிச்சயமாக ஒரு டேஞ்சரு. இன்னைக்கு வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஊதி ஊதி பெருசாகி அது தீவிரவாத சிந்தனைகளோடு வந்து ஒன்றிணைந்த ஒரு பெரிய ஆபத்து ஏற்படக்கூடிய சமயத்தில் இது ஆசிய நாடுகளுக்கும் பெரும் பிரச்சனையாக காணப்படும் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தானில் நிச்சயமாக பாகிஸ்தான் நாடு ஒரு நல்ல நாடு. பாகிஸ்தானில் இருந்த முன்னாள் தலைவர்கள் அருமையான தலைவர்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சில நயவஞ்சகர்கள் என்ன ஆயிடுறாங்க, மேற்குலகத்திலேயோ இல்லை அமெரிக்காட்டியோ ஒரு அடிமைகளாக இருந்து கொண்டு இங்கே பாகிஸ்தானில் ஒரு குழப்ப நிலையை, ஒரு நிலையில்லாத அரசை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அதனால தான் இன்னைக்கு இந்தியா தொடர்ந்து இந்தியாவுடைய ஒரு வெறுப்பு நாடாக அல்லது பகைமை நாடாக இருப்பதற்கு அடிப்படை காரணமே இதுதான். இந்த இஸ்லாமியர்கள் முஸ்லீம் அந்த நிலையை தாண்டி அங்கே ஒரு நிலையில்லாத அரசு அல்லது ஒரு பதற்றமான சூழல் உருவாகிறதுனால தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மத்தியில் இந்த அந்த வாக்குவாதமும் மற்றும் இந்த பிரச்சனைகள் என்பதும் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். இறுதியாக ஈரான்ல இருந்து ஒரு அண்மை செய்தி வந்திருக்கு. என்னன்னா, ஈரானுடைய ஒரு முக்கிய தலைவராக கருதக்கூடிய மேஜர் ஜெனரல் பதவியில் இருக்கக்கூடிய கனி என்ற நபரை இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி மேற்குலக ஊடகங்களில் வேகமாக பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலை தான் இன்னைக்கு ஈரான் இதை மறுத்திருக்கு. கனிக்கு எதுவும் ஆகலை, அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, பத்திரமா இருக்காரு, பாதுகாப்பாக இருக்காரு, ஆரோக்கியத்தோடு இருக்கிறாரு. அதனால யாரும் குழம்பிக்க வேணாம். நிச்சயமாக இந்த இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாமே மேற்குலகம் நம்மை அஞ்ச வைக்க பயன்படுத்திட்டு இருக்கு. இந்த போருடைய உச்சத்துல, இந்த போருடைய அச்சில் நம்மை கோழைகளாக, நம்மளை வந்து வீழ்ந்தவர்களாக பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு பொய்யான செய்தி அன்னைக்கு பரப்பிட்டு இருக்கு. ஸோ இதை யாரும் அஞ்ச வேண்டாம், இதை கண்டு யாரும் குழம்ப வேண்டாம். கனி உயிரோடு தான் இருக்கின்றார். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் ஈரானுடைய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடும் வரை உங்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு மேற்குலகம் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு இஸ்ரேல் எனும் நாடை வலுப்படுத்தி இந்த போரின் வழியாக ஒரு பெரிய விஷயத்தை, பெரிய பொருளாதார ஆதாயத்தை அடையணும் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஓராண்டுகள் இந்த போராளி குழுக்கள் இருக்கக்கூடிய போராளிகள் தொடர்ந்து உயிர் தியாகம் செய்து இந்த நிலத்துடைய பாதுகாப்புக்காக, மீட்புக்காக, விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிறார்கள் அப்படின்னா நிச்சயமாக இவர்களுடைய மன உறுதியை போன்ற உறுதி எதிரிகளுக்கு இல்லை. எதிரிகள் கோழைகளாகத்தான் இருக்கிறார்கள், உயிர் கஞ்சி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக இந்த ஓராண்டுல ஒரு பெரிய வெற்றியை இறைவன் நிச்சயமாக இந்த போராளிகளுக்கு கொடுத்திருக்கான். இன்னும் சமீப நாட்கள்ல கூடிய விரைவில் நம்பிக்கை வைப்போம். இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு விடுதலை கிடைத்து அவர்கள் மகிழ்ச்சியோடு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பெருநாளை கொண்டாடுவார்கள் என்று எதிர்பார்ப்போம். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.